Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு கவுன்சிலராக நம்ம நிற்கணும்னா கூட அதுக்கு பணபலம், ஆள் பலம், அந்தஸ்து, அதுக்கப்புறம் அதிகார பலம், இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் சாதாரண ஒரு கிராமத்துலேருந்து வந்த ஒரு மனிதர் முதல்வராக ஆகி தமிழ்நாட்டையே செழிக்க வச்சாருங்க. அவர் வேறு யாருமே இல்லைங்க, கல்வியின் தந்தை கரும வீரர் காமராஜர் ஐயா. இன்றைக்கி முழுக்க முழுக்க அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். சரி, ஓகே, நம்ம டாபிக் போகலாம். காமராஜர் ஐயா வந்து பார்த்திங்கன்னா 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள வீரபாண்டியப்பட்டினம் என்ற கிராமத்தில் குமாரசுவாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மையார் அவங்களுக்கு இருக்கிறாருங்க. காமராஜர் ஐயா வந்து சிறு வயதில் இருக்கும்போது அவருடைய தந்தை வந்து இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் மிகவும் வறுமை வந்தனால அவர் வந்து தன்னுடைய படிப்பை வந்து கண்டினியூ பண்ண முடியல. அவர் வெறும் 6வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய 17 வயசில் அவர் வந்து காங்கிரஸ்னு ஒரு இயக்கத்தில் போயிட்டு ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து காந்திஜியை சந்திக்கிறாருங்க. சந்திச்சதுக்கப்புறம் சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக வந்து ஈடுபடுத்திக்கிறார். அவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு 12 முறை சிறைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அப்போவே அவர் மனசில் வந்து ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக வந்து இருந்திருக்குங்க. அது என்னன்னா, நம்மக்கிட்ட கல்வி இல்லைனால தான் வந்து நம்மளை வெள்ளைக்காரன் வந்து அடிமையாக வச்சுருக்கான். ஒரு வாரம் நம்மக்கிட்ட கல்வி இருந்துச்சு அப்படின்னா நம்ம யாருக்குமே அடிமையாக இருந்திருக்க தேவையில்லை அப்படிங்கிறத அவர் ஸ்ட்ராங்காக அப்போவே நம்ப ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1954 அவருக்கு முதல்வராகிற வாய்ப்பு வந்துச்சுங்க. அதே மாதிரி அவர் முதல்வராகவும் தேர்தலில் போட்டியிட்டார். போட்டியிட்டு அதில் ஜெயிக்கவும் செஞ்சார். ஓகேவா? ஜெயிச்சதுக்கு அப்புறமும் அவர் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு வாடகை வீட்டில் தாங்க வாழ்ந்தார். அதே மாதிரி ஒரு பச்சை கலர் சட்டை தான் எப்பயும் போடுவார். போட்டுட்டு ரொம்ப எளிமையாக வாழ்ந்தாருன்னு சொல்கிறாங்க. எப்படி கொஞ்சம் யோசிச்சுப்பாங்க. இன்றைக்கி இருக்கிற முதல்வர் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பங்களாவில் இருக்காங்க, எவ்வளோ லக்ஸரியான காரில் போகிறாங்க. ஸோ இது எல்லாமே இன்றைக்கி வந்து இருக்கிற முதல்வருக்கும் அன்றைக்கி இருக்கிற முதல்வருக்கும் எவ்வளோ வித்தியாசம் நீங்களே பாருங்கள். ஓகேவா? அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஊர் முழுக்க பள்ளிகளை திறக்கணும்னு நினச்சாருங்க. அதாவது ஒவ்வொரு கிராமத்துலேயும் பள்ளிகள் திறக்கணும் அப்படின்னு அவர் நினச்சாருங்க. அதே மாதிரி அவர் காலகட்டத்தில் அவரோட ஆட்சி காலத்தில் 3 மடங்கு பள்ளிகளை அதிகமாக ஆக்குனாருங்க. பட் பள்ளிகளை திறந்தும் மாணவர்கள் வந்து யாருமே வந்து பள்ளிக்கு வராமலே இருந்திருக்காங்க. இது வந்து இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு காமராஜர் ஐயாவுக்கு ஒன்றுமே புரியல. ஒரு நாள் பார்த்திங்கன்னா அவர் வந்து வண்டியில் போயிட்டுருக்காரு. அப்போ போகும்போது ஒரு செங்கல் சூளையில் பிள்ளைகள்லாம் வந்து செங்கலை சுமந்துட்டு போயிருக்குங்க. அதை பார்த்து அவர் வண்டியை நிப்பாட்டுப்பான்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டியிருக்காரு. நிப்பாட்டிட்டு அங்கே இருக்க வேலை செய்கிற ஒரு சில பெண்கள்கிட்ட கேட்டிருக்காரு, ஏம்மா பிள்ளைகளை வந்து பள்ளிக்கு அனுப்பாமல் வேலைக்கு கூட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து அந்த பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐயா நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம்னா இவங்களுக்கு யார் யார் சாப்பாடு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட காமராஜர் ஐயா வந்து ரொம்பவும் வருத்தப்பட்டு யோசிச்சுட்டே போயிருக்காரு. அப்போ ஒரு விஷயம் யோசிச்சார், பிள்ளைகள் வந்து பசினால தான் பள்ளிக்கு வராமல் இருக்காங்க, நம்ம ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து பள்ளிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறதுனால அவர் என்ன யோசிச்சார்னா, ஒரு வேளையாச்சும் நம்ம பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வராருங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் நிறைய பெற்றோர்கள் வந்து அந்த காலத்தில் தன்னுடைய பிள்ளைகளை சரி ஒரு வேளையாச்சும் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு பள்ளிக்கு அனுப்புனாங்க. அதனால் வந்து நிறைய நிறைய பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்காக நிறைய பேர் வந்தாங்க. அரசு பள்ளியில் நிறைய பேர் வந்து வர ஆரம்பித்தாங்க. ஓகேவா? இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற அடிப்படை வசதியெல்லாம் வந்து கொஞ்சம் கொண்டு வந்தாங்க. அதாவது எப்படின்னா எலக்ட்ரிசிட்டி, தண்ணி வசதி எல்லாத்தையுமே வந்து காமராஜர் ஐயா வந்து கொண்டு வந்தார் அவருடைய ஆட்சி காலத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய டேம் கட்டினார். இந்த மாதிரி அவர் நிறைய செஞ்சு நிறைய நிறைய விஷயத்த அவர் செஞ்சுருக்காருங்க அந்த காலத்தில். காமராஜர் வந்து எந்த மாதிரி அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அரசியல்வாதிங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பிரைம் மினிஸ்டர் நேரு இருக்காங்களே, அவங்க இறந்ததுக்கப்புறம் இவரு தான் வந்து லால் பகதூர் சாஸ்திரியும் இந்திரா காந்தியும் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அவரை வந்து அந்த காலத்தில் அரசியலில் இவர் கிங் மேக்கர்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து பயங்கரமாக செயல்பட்டிருக்காருங்க. அவர் என்ன நினச்சாருன்னா, தான் தான் படிக்கலை, தன்னுடைய நாட்டில் இருக்க எல்லா பிள்ளைகளும் படிக்கணும்னு நினச்சாருங்க. எல்லாருக்குமே கல்வி போய் சேரணும்னு நினச்சாருங்க. அதனால தான் அவரை வந்து இன்றைக்கும் நம்ம கல்வியின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். ஓகேவா? கல்வி எப்படி அழியாத செல்வமோ அந்த மாதிரி கல்வி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் காமராஜருங்கிற ஒரு பேர் அழியவே அழியாதுங்க. இன்றைக்கி இருக்கிற சில அரசியல்வாதிங்க தன்னை ஒரு காமராஜர் மாதிரி காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. காமராஜர் மாதிரி வாழ்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தங்க அவர். ஓகேவா? இன்றைக்கி நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் காமராஜர் ஐயா தான் அவர்கள். ஓகேவா? காலகட்டத்தில் காமராஜர் ஐயா மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனிதர் ஜெயிச்சு முதல்வர் ஆகுதுங்கிறது இம்பாசிபிளான விஷயங்க. இன்றைக்கி இருக்கிற அரசியல் ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் போயிட்டுருக்கு. எனிவே, உங்களை யார் யாருக்கெல்லாம் காமராஜர் பிடிக்குமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பார்க்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.